இங்கே வந்து ஒரு பதிகம் பாடுறாரு. பதிகம் பாடும் பொழுது இறைவன் இறைவனை நோக்கி, நான் கண்ணு இல்லாமல் புலம்புறேன், அழுவுறேன், என்னை என்னன்னே கண்டுக்க மாட்டியே, உள்ள நீ இருக்கிறியா அப்படின்னு ஒரு பதிகம் பாடுவார். அந்த பதிகத்தை பாடி முடித்தவுடன் இவர் கேட்பார், ஒரு கோலாகிலும் அந்த பதிகத்தில் பாடுவார், ஒரு கோலாகிலும் கொடுத்தா நான் கண்ணு தெரியாத குருடன் தட்டி தட்டி போவனே அப்படின்னு சொல்லி கோல் கேட்டு, அந்த கோலை நான் உள்ளதான் இருக்கிறேன் போ அப்படின்னு சொல்லி உள்ளே இருந்து தூக்கி போட்டதா சொல்கிறாங்க. இந்த தூக்கி போடும் பொழுது அந்த கோல் முன்னாடி இருந்த நந்தியம்பெருமானுடைய கொம்புல பட்டு அந்த கொம்பு ஒடிஞ்சதா வரலாறு. அந்த கொம்பு ஒடிஞ்சு போயிருக்குங்க. இது இந்த தலத்தினுடைய வரலாறு. இந்த தலம் அந்த மாதிரி அருளாளர்கள் பாடிய தலம். நாமெல்லாம் இந்த தலத்தில் வந்து இன்னைக்கு உழவாரப்பணி பண்ணியிருக்கோன்னா கோடி ஜென்மத்தில், நாங்கள் நாங்கள் சொல்கிற வாக்கெல்லாம் பொய்யான வாக்கு கிடையாது. கோடி ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இதை போன்ற தலங்களில் நம்மால் காலெடுத்து வைத்து இறைவனை வணங்க முடியும். அதுக்கப்புறம் உழவாரம் செய்யறதெல்லாம். ஆக இது ஏன் இவ்வளோ தூரம் விரிவாக சொல்கிறேன்னா, இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை உயிர் கூட்டங்களும் புண்ணியம் செய்திருக்கின்றீர்கள், இறைவன் உங்கள் மீது பார்வையை செலுத்துகின்றார் என்பதை நீங்கள்லாம் மனசுக்குள்ள நினச்சிக்கணும். அன்றாடம் வாழ்கின்ற வாழ்க்கையில் இதே போன்று அறநெறியோடு வாழ வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, திருநீல கண்டத்து குயவனார் கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் கொன்றையார் விரல் மிண்ட கடியேன், அல்லிமென் முள்ளைய தரம நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே. இறை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன் ஏனாதிநாதன் தனடியார்க்கும் அடியேன் கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன் கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் என்றாத வாட்டாய நடியார்க்கும் அடியேன் அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. உம்மையாருலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் எரிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன் பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒலி புனல் சுசாத்தமங்க நீலநக்கடியேன் அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. அம்பராவரி வண்டு மனமார மலரும் மதுமலர்ந்த கொன்றையால் அடியரார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் அடியேன் நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூர்த்தர்க்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. ஆட்கொண்டவனமுலையருமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன் செங்காட்டங்குடிமேய சிறு தொண்ட கடியேன் கார்கொண்ட கொடை கழறிச் சரிவார்க்கும் அடியேன் கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் ஆர்கொண்ட வேல் கூற்றம் கடந்தை கொனடியேன்.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன், முழு கருவு துஞ்சிய புகழ் சோழக்கடியேன், மெய்யடிய நரசிங்க முனையரைய கடியேன், இரு திரைசுள் கடலாதய விபத்த கடியேன், கை தடிந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழசத்தி வருஞ்சயர் பொனடியார்க்கும் அடியேன், மெய்யடிகள் காடவர் பொனடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்லனம் வீக்கும் காரிக்கும் அடியேன், இறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீதடுமாறன் அடியார்க்கும் அடியேன், உரை கொண்ட செம்பவளமே உலகற்றும் ஜோதி உண்மையிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன், அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கழச்சிங்க நடியார்க்கும் அடியேன், கடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணை தனடியார்க்கும் அடியேன், புடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன், அட சூழ்ந்த வேல் நம்பி கோட்புளிக்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. அந்நிய திருமறை நாவல் என்ற ஊர் பூசல் வரிவளைய மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன், தென்னவனாயுலகாண்ட சிங்கனார்க்கடியேன், திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன், என்னவனமரனடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. மாதப்பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி மாதப்பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே. போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே. யாரும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது யாரும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே. காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே. கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. வடபதி கண்ணியினானே வார்குழலாளொடும் பாடி வடபதி கண்ணியினானே வார்குழலாளொடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பார் கடை கணிக்கின்றே. களவு படாததோர் காலம் காண்பார் கடை கணிக்கின்றே. களவு.